அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த உயிரினம் வீட்டுக்குள் வந்தால் செய்வினை இருக்குதுன்னு அர்த்தம். செய்வினை இதெல்லாம் முதல்ல என்னன்னு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். செய்வினை, பில்லி சூன்யம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வகையா பண்ணுவாங்க. முதல் வகை வந்து பாத்தீங்கன்னா சில மந்திர மாந்திரிகம் மூலமாக பண்ணக்கூடியது. ரெண்டாவது வகை என்னன்னு கேட்டீங்கன்னா சில பேரோட ரொம்ப பொறாமைனாலையும் வரக்கூடியது. ரொம்ப பொறாமை, கந்திஷ்டி, வைத்தறிச்சல் படுவாங்க இல்லையா, அதனாலையும் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தால் என்னென்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்க அதாவது மந்திரத்தின் மூலியமா பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்து மூலியமா பண்ணுறதுல ஒருத்தங்க நல்லா இருக்கக்கூடாது, ஒரு குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு பண்ணக்கூடியது. இந்த மாதிரி செய்வினை, பில்லி சூனியம் இதில் ஏதாவது ஒன்று வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து சில விஷயங்கள் தென்பட ஆரம்பிக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து செய்வினை மேலே நம்பிக்கை இல்லாதவங்களா இருந்தாங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு ரொம்ப சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போக போக அது கொஞ்சம் வித்தியாசமாக தெரிய ஆரம்பிக்கும். எப்படி தெரிய ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா, வீடு ஒரே மயான அமைதி மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதை வீட்டுக்குள்ளே வந்து அவங்க உட்காரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நிம்மதியே இல்லாமல் எதையோ பறி கொடுத்துட்டோம், எதையோ இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை வரும். ரெண்டாவது, ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இப்போதான் ஒரு பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்திருப்பீங்க, அடுத்தது அகைன் ஒரு பிரச்சனை, யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும், கண்டினியூவாக போயிட்டு இருக்கும். ரத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடிக்கடி நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு இடத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு சொட்டு ரத்தமாக சிந்த வேண்டிய நிலை வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். அடிக்கடி பிரச்சனை, சண்டை, வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக ரொம்ப மோசமான வார்த்தைகளாக இருக்கும். அவங்களோட மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையிலே இருக்காது, நிம்மதியே இல்லை, வாழ்க்கையை இழந்துடலாம், ஏண்டா எனக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு தோன்றக்கூடிய நிறைய நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிகுறி, அவங்க வீட்டில் இந்த மாதிரி செய்வினைலாம் இருக்கா அப்படின்னு. ரெண்டாவது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சில வரக்கூடாத மிருகங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் வரும்போது அதனால வந்து பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் இருந்தால் இந்த மாதிரியான விஷ ஜ ஜந்துக்கள் நம்ம வீட்டுக்கு வருன்னுவாங்க. அதில் முதலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷத்தை கக்கக்கூடிய மிருகங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா பில்லி சூனியம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பாம்பு, வேற ஒன்றும் கிடையாது. வீட்டுக்குள்ள பாம்பு வந்தா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள மனக்கசப்பு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். மனசுல நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதாவது சில பேர்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் கிராமத்தில் இருக்கிறாங்க, இல்லை எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய காடு மாதிரி இருக்குது, அங்கே அதை சுற்றி பாம்பெல்லாம் இருக்குங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அது நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது அவ்வளவு நல்லது கிடையாது. நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், பாம்பு ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகுது அப்படின்னா அடிச்சு நீங்கள் கொண்டுல இல்லை துரத்தி விட்டுருவீங்க. ஆனால் அது வந்துட்டு போன பிறகு ஒரு ஒரு மாசத்துக்குள்ளார வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ளார ஏதாவது ஒரு பெரிய லெவல் மனக்கசப்பு வர அளவுக்கு ஒரு சண்டை, ஒரு பிரச்சனை வரும். அது கொஞ்ச நாள் இழுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான மிருகங்கள், விஷ ஜந்துக்கள் வந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்கு ஏதோ ஒரு கெட்ட விஷயங்கள் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கருவண்டு அல்லது கருங்குளவி. இந்த வண்டு வந்தால் அது நுழைய முற்பட்டா யாராவது செய்வினை பற்றிருக்காங்க, ஏவல் வைத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் இது. வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே வரதை தடுத்து பாருங்க.
அதை விரட்ட பாருங்க. அது திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குன்னா ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படிங்கறதுக்கான அறிகுறி தான். மூணாவது பூரான். பூரான் வந்து பாத்தீங்கன்னா செய்வினை மூலமா நம்ம வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது யாராவது வீட்டுல செய்வினை வச்சிருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள பூரான் வந்துட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்க. முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிறது என்னன்னா பண கஷ்டமும் மன கஷ்டமும் அதிகமா ஏற்படும். அது ரெண்டுமே ஏற்பாடாட்டி யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லாம படுத்துருவாங்க. இது கண்டிப்பா வருமே. வீட்டை சுத்தி நிறைய செரு சகதி இருக்குங்க, அதனால பூரான் வர்றது வந்து ஒரு இயற்கையான ஒரு விஷயம் சொன்னாலும் உண்மைதான். அப்படி இருக்கிற இடத்துக்கு வரும். இப்போ இருக்கக்கூடிய வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரமான இடங்கள் தேடி வரது உண்மைதான். ஆனால் இந்த மாதிரி பூரான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு வராமல் வீட்டை க்ளீனாக பார்த்துக்கோங்க. ஏன்னா பூரான் வரதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கொண்டு வரது தான். அடுத்தது ரொம்ப முக்கியம், வீட்டுக்குள்ளே வவ்வால் வரவே கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே வவ்வால்லாம் வருங்க, நாங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நிறைய வவ்வால் இருக்குது, ஸோ அடிக்கடி வந்துட்டு போவாங்க அப்படிவாங்க. ஆனால் அது ரொம்ப தப்பு. அப்படி வரக்கூடிய வவ்வால் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த காயத்தோட உங்கள் வீட்டுக்கு வந்து விழுந்தாலோ அல்லது ரத்த காயத்தோட வந்துட்டு அந்த ரத்தத்தை எங்கேயாவது வீட்டில் தேய்ச்சுட்டு போனாவோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு கெடுதலை உண்டு பண்ண ஆரம்பிக்கும். இதுவே அந்த வவ்வால் பகல் நேரத்தில் வராது. அப்படி பகல் நேரத்தில் வந்தால் செய்வினை மூலமாக இழப்பு ஒன்று பெருசாக ஒன்று வரப்போகுது அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்கான ஒன்றாக தான் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வவ்வால் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த உயிரினங்கள்லாம் வீட்டுக்கு வராமல் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்து வைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உங்களுக்கு இந்த மாதிரியான விஷய ஜந்துலாம் வந்துருச்சு அப்படின்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு கல்லுப்பு வந்து வீடு முழுக்க தண்ணியில் கலந்து வீடை முதல்ல நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ண பிறகு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வத்தோட மண் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணி நல்லா சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் வேண்டுதல் ஆரம்பிங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை பில்லி சூனியத்தில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன நிகழ்வுகளை நடக்க நடக்க உங்களுக்கே அது வந்து அந்த நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை வந்து பட்டாதான் தெரியுமே. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான எந்த இது வந்தாலும் அதுக்கு உடனடியாக ஸ்டெப் எடுத்துருங்க. எக்காந்து வந்து சும்மா இருக்க வேண்டாம். பிரம்மசக்தி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல்லே ஒரு வீடியோ இருக்குது, ரொம்ப பழைய வீடியோ. அந்த வீடியோ பாருங்க. அதில் சொன்ன மெத்தட் வந்து அப்படியே பண்ணுங்க. பண்ண முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வந்ததுக்கான அறிகுறி முதல் கொண்டு காட்டும். இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சால் உடனடியாக அந்த வீடியோ பார்த்து அந்த முறையை அப்படியே பண்ணிடுங்க. வீட்டில் முற்றிலுமாக எல்லாமே மாற ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.